குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசம். பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசம். அதே மாதிரி பௌர்ணமி, சத்யநாராயண பூஜை, அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல நாள் இன்றைக்கி. அதனால் இன்றைய நாள் ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள், நல்ல விசேஷங்கள் நீங்கள் தொடங்குறதா இருந்தால் நீங்கள் தொடங்கிருங்க. இன்றைக்கி பூரா பூச நட்சத்திரம், தைப்பூசம், பௌர்ணமி இருக்குது. அதனால் அதை நீங்கள் இது பண்ணிடுங்க. நாராயணனே சத்தியம் செய்து கொடுக்கின்ற அந்த ஒரு பூஜை இரவு நிறைந்த ஒரு நன்னாள். அழகாக முருகன் சிரிச்சுட்டே இருக்கார். அதனால் நீங்கள் தொடங்கிருங்க. ரொம்ப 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 நல்ல நாள். நாம் தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் நாம் வாங்க வேண்டிய பொருள் உங்களுக்கு எப்பவும் தெரியும். அரிசி, பருப்பு, மஞ்சள், உப்பு, இதெல்லாம் லக்ஷ்மி கடாட்சகம் நிறைந்த ஒரு பொருள். பூ, மஞ்சள், சர்க்கரை, அது வீட்டில் இருக்கிறதையே எடுத்து சுவாமி முன்னாடி வச்சு வச்சுட்டு இது பண்ணுங்க. எப்போவும் நிவேதனம் பாலோ ஏதோ ஒன்று வைப்போம். அதை நிச்சயம் நீங்கள் நிவேதனம் உங்களால் முடிந்ததை செய்யுங்க. நம்ம அமைதியாக நாம் பாட்டுக்கு அந்த செய்தாலே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சத்யநாராயண பூஜையில் செய்யுங்க. அந்த பெருமாளை நினைத்து செய்யுங்க. முருகப்பெருமானுக்குரிய ஒரு அந்த ஒரு நல்ல நாள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவானுக்குரிய அந்த ஒரு நல்ல நாள். அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல நாள் இந்த நாள் தான். நாம் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல காரியங்களை நாம் நினைத்து நாம் இது பண்ணுவோம். இன்னொன்று, தைப்பூசம், பௌர்ணமி, அவ்வளவு அழகான ஒரு நல்ல நாள். இன்றைய ராசி நட்சத்திர பலன்கள் நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி இன்று நமக்கு ஒரு முக்கியமான ஒரு இது கடனை அடைபடுவதற்கென்றே இருக்கின்ற அந்த ஒரு நேரம், மைத்திர முகூர்த்த நேரம். முகூர்த்தம் குறித்து செய்யும் எந்த ஒரு செயலும் சிறப்பானதாக தான் இருக்கும். அது இந்த நல்ல நாளில் நம்ம நல்லபடியாக நினைச்சு நம்மளை கடன்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு மனதார நாம் வேண்டிக்கலாம். உழைப்பே உயர்வு. நம்ம இருக்கிறத கொண்டு அப்படியே செஞ்சுட்டு போகலாம். புதுசாக ஏதாவது செய்தால் நஷ்டம்தான் வருது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக நாம் இருந்து இதை பண்ணலாம். மைத்திர முகூர்த்த நேரம், கடைபண்ணை அடைபடுவதற்கென்றே இருக்கின்ற அந்த ஒரு நேரம். பிப்ரவரி மாதம் 2 வருது. பிப்ரவரி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஞாபகப்படுத்துகிறேன். பிப்ரவரி 11 1, பிப்ரவரி 22 1. பிப்ரவரி 11 புதன்கிழமை இரவு நள்ளிரவு 12:32லேருந்து 2:45 வரைக்கும். இது வந்து புதன்கிழமை ஒன்று. இன்னொன்று பிப்ரவரி 22 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:22லேருந்து 11:10 வரைக்கும். இது வந்து காலையில். இது வந்து மைத்திர முகூர்த்த நேரம். கடனை அடைபடுவதற்கென்றே இந்த ஒரு ஒரு மாதம் 2 3 கூட வரும். அது 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் இருக்கும். அதனால் இதை நீங்கள் ஒரு அசலில் ஒரு 100 ரூபா, வட்டியில் 100 ரூபா. ஏன்னா எல்லாம் வேணால் வாங்கியிருப்போம், பொருட்கள் இஎம்ஐ போட்டு வாங்கியிருப்போம், நகைக்கடன் இருக்குது, வீட்டுக்கடன் இருக்கும், எவ்வளவோ ஒரு கடன்கள் இருக்கும். அந்த கடனை எல்லாம் தீர்ப்பதற்கென்று இறைவனை நினைத்து அந்த மைத்திர முகூர்த்த நேரத்தை நாம் பயன்படுத்தி கொள்வோம். இதில் எடுத்து அசலை வச்சு வீட்டில் வச்சுருங்க. அப்புறம் பேங்க்குக்கோ எங்கே போகும்போது அதோடு சேர்த்து கட்டிடுங்க. இதை நான் மறுபடியும் இன்றைக்கி ஞாபகப்படுத்துகிறேன். பிப்ரவரி பிறந்ததுனால இதை நீங்கள் செய்யுங்க. சரி, இது நம்ம செஞ்சிருவோம், நடக்குமா? நிச்சயம் நடக்கும். முகூர்த்தம் குறித்து ஆனால் ஒரு பஞ்சாங்கத்துப்படி கொஞ்சம் கொஞ்சம் மாறும். வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம், ஆற்காடு பஞ்சாங்கம்னு அது நேரம் தேதிகள் கொஞ்சம் மாறலாம். அதில் ஒன்றும் தவறு இல்லை. அதனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதை பின்பற்றுவாங்க. திதி ஒன்றாகத்தான் இருக்கும். அதனால் தவறு இல்லை. எந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுமோ அந்த நேரத்தை பயன்படுத்தி இதை செல்லுங்க. கல்யாணத்துக்குன்னு முகூர்த்தம் இருக்குது, வீடு கிரகப்பிரவேசம் இருக்குது, சாந்தி முகூர்த்தம் இருக்குது, வயசுக்கு வந்தால் முகூர்த்தம் இருக்குது, கல்யாணத்துக்கு ஒவ்வொன்றுக்குமே ஒரு முகூர்த்தம் குறித்து செய்யும் எந்த ஒரு செயலும் நன்றாகத்தான் இருக்கும். ஆகையினால் இதை நீங்கள் செய்யுங்க, இதை பண்ணுங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை, நிச்சயமாக நடக்கும். நம்ம பிறந்த கால ஜாதகம் என்ன சொல்லுதோ அது இருந்தாலும் இது பொதுவாக நாம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த ஒரு இதையும் நம்ம ஒவ்வொரு மாதமும் செய்து கொண்டிருக்கிறோம். செய்யுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்ம ராகுகால பூஜை செய்வோம். வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 எலுமிச்சைப்பழ தீபத்தில் விளக்கு போடுங்க துர்க்கை அம்மன் முன்னாடி. அப்படி இல்லைன்னா வீட்லேயே நினச்சி நீங்கள் இது பண்ணுங்கள். வண்டி வாகனத்தில் போகிறவங்களாம் துர்க்கையை நினைத்து நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா ரத்த காயம் ஆகாமல் இருக்கணும்னா துர்க்கை அம்மன் தான் இது பண்ணணும். இதையும் நீங்கள் செய்யுங்க. உழைப்பே உயர்வு, கல்வி சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இதையும் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. நாம் வந்து இன்னும் இன்றைக்கி மருத்துவ குறிப்புகள் என்னன்னு பார்க்கலாமா? 1 2. குழந்தைகளின் மலச்சிக்கல் தீர சோம்பு நீர் ஒரு நல்ல மருந்து. ஜீரக நீர் கொடுக்கலாம். ஜீரகத்தை போட்டு வேக வச்சு அதில் வடித்து ஆற வச்சு 2 ஸ்பூன் கொடுக்கலாம். ஓமத்திராகம் கொடுப்பாங்க. ஓமத்தை இது பண்ணி வேக வச்சு வடித்து தண்ணி சும்மா 1 ஸ்பூன் 2 ரொம்ப கொடுக்க, அதாவது மலச்சிக்கல் போகும். தொப்புளில் வந்து நல்லெண்ணெய் வைப்பாங்க டெய்லி குழந்தைங்க காலையில். ஆனால் தொப்புளில் நல்லெண்ணெய் வச்சு ஆய் நல்லா போயிடும், பசிக்கும். அந்த எண்ணெய் உள்ளே இறங்க இறங்க பசிக்கும். முன்னெல்லாம் வந்து ஊற எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. பெண்ணினுடைய தாய்ப்பாலும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் வச்சு கலக்கி காலைல எழுந்தோடனே குழந்தைக்கு கொஞ்சமாக கொடுப்பாங்க. அதில் தான் ஊற எண்ணெய், குழந்த நல்லா ஊறும். இப்போல்லாம் யாரும் அதை கொடுக்கறதில்லை. ஏன்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிக்குன்னு அது வேண்டாம், நீங்கள் அதை செய்யாதீங்க.
நீங்கள் தொப்புளில் நல்லெண்ணெய் வச்சிங்கன்னா எந்த விதமான எஃபெக்ட்டும் இருக்காது, மலச்சிக்கல் தீரும், நல்ல ஒரு இதில் இருக்கும். இது ஒரு இது. மலச்சிக்கல் பெரியவங்களுக்கு தெரியும்னா பீட்ரூட் ஜூஸ் குடிங்க, வாழைப்பழம் சாப்பிடுங்க, அப்புறம் தண்ணி நிறையா குடிங்க. அது ஒரு நல்ல ஒரு இது. இதை நீங்கள் செய்யுங்க. மிகச்சிறந்த அருமையான உலகத்திலே மிகச்சிறந்த வாட்டர் ஃபில்டர் மண்பானை தான். மண்பானை தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் குடிங்க. உங்களுக்கு என்ன உங்களால் முடியுதோ அதை செய்யுங்க. அதே மாதிரி இன்றைக்கி என்ன அன்பான நண்பனை ஆபத்தில் அறி. அதே மாதிரி நம்மளோட கஷ்டங்கள் கடன்கள் தீரணும். இன்றைக்கி நிறைந்த ஒரு நாளில் சுவாமி இது பண்ணலாம். எல்லா முருகப்பெருமான் கோயில் ஆலயத்தில் அதாவது விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னா உங்களால் எவ்வளோ முடியுதோ இருங்க. ரொம்ப சாப்பிடாம இருக்காதீங்க. ஏன்னா இப்போ இருக்கிற ஃபுட்லாம் ஒன்றும் இல்லை, குளிச்சுட்டு சாப்பிடுங்க. அந்த ஓம் சரவணபவ என்னும் சற்கோண கோலம் போட்டு ஓம் சரவணபவ என்கின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ரொம்ப உடம்ப இது பண்ணிக்காதீங்க. ரொம்ப கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு பார்த்து கொஞ்சம் தள்ளியே நீங்கள் இது பண்ணி சுவாமியை நினைங்க. ஸ்ரீரங்கத்தில் இன்றைக்கி தைத்தேராம். ஏன்னா ரொம்ப கூட்டமாக எல்லாம் நல்லாயிருக்கும். உங்களால் முடிந்ததை அருகில் இருக்கின்ற கோயிலுக்கு செல்லுங்கள். இல்லைன்னா வீட்டில் இருங்க. மனமே கோயில். நம்ம மனசில் நின்ன இடத்துல நினைத்தாலே போதுமானது. இதையும் நீங்கள் செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. தினமும் நீங்கள் வந்து பஞ்சாங்கத்தை பாருங்கள். கையில் எடுத்தாலே கூட போதுமானது. நான் வந்து எளிய முறையில் தான் நான் இது பண்ணுவேன். பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 18ஆம் நாள். நாளை இஷ்டி மாபகுலம், பௌர்ணமி பூஜை, ஆகமமாவே, லலிதா திரிபுர சுந்தரி ஜெயந்தி, தைப்பூசம், புஷ்யசானம், வடலூர் ஜோதி தரிசனம். அதனால் வந்து உங்களால் முடிந்தால் யாராவது ஒரு ஏழைகளுக்கு உங்களால் முடிந்தது ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. முடியலைனாலும் பரவாயில்ல, உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. நாம் அமைதியான முறையிலே எல்லாம் நாம் இருந்து கொண்டு இருப்பதை வைத்து வாழ கொள்வது மிக மிக சிறப்பு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.